அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா தகவலுமே ரொம்ப முக்கியமான தகவல். ஏன்னா இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம நோட் பண்ணி வைப்போம்ல, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு ஒட்டுமொத்த புக்கையே கடைசியில் மார்க் பண்ணி வைப்போம்ல, அந்த மாதிரி தான் இன்றையோட பதிவுகள். லெபனான் ஹெஸ்புல்லானுடைய யுத்தத்தை தொடங்கி மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்துட்டு, அப்படியே இருக்கக்கூடிய தாக்குதல்கள் நிலவரத்தையும் பார்த்துட்டு, பைடன் அவர்களோட நிலவரம் என்ன, அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய உக்ரைனுடைய நிலவரம் என்ன, மெல்லை அவர்களோட அதிரடி அறிவிப்பு என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக சூப்பரான ஒரு அப்டேட்டை பார்த்துடலாம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ ஒரு இரண்டு விஷயத்தை பேசிட்டு நம்ம ஹெஸ்புல்லானுடைய இஷ்யூவை பற்றி பேசலாம். எனக்கே கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. இந்த உலகம் எதை நோக்கி செல்கிறது அப்படின்ற ஒரு மன வருத்தத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். நார்வேனுடைய கல்ச்சர் மினிஸ்டர் இப்போ ப்ரெசன்ட் பொறுப்பில் இருக்காங்க. இவங்க ஆக்சுவலாக இவங்க வந்து ஒரு கே மாமா, கே அம்மா. இவங்க அந்த கல்ச்சர் இதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த கல்ச்சர் இதில் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படின்ற ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அதாவது ஓஸ்லோ ப்ரைட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அவார்டு கொடுக்கறது இல்லாமல் கடைசியில் ஒன்று பண்ணாங்க பாருங்க. எல்லாம் சுற்றின்ட்டு நான் உங்களுக்கு அந்த வீடியோ மட்டும் நான் கட் பண்ணிடுறேன். அப்படி தூக்கிட்டு சுற்றி எல்லாம் ஒரு இது எஜிபிஷன் காட்டுற மாதிரி வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் தான் உங்களுக்கு அந்த வீடியோவை கட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் பார்த்து கஷ்டப்பட்ட வீடியோ நீங்கள் கஷ்டப்பட்டுறக்கூடாது, நீங்கள் நிம்மதியாக போயிட்டு தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதற்காக அந்த வீடியோ பதிவு மட்டும் பிரத்யேகமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ ரொம்ப ஒரு மோசமான கலாச்சாரத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்கானுடைய நேஷனல் செக்யூரிட்டியினுடைய அட்வைசர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட இன்ட்ரெஸ்ட், அது அமெரிக்காவுடைய இன்ட்ரெஸ்ட் எல்ஜிபிடிக்யூக்கு ஆதரவாக நிற்பது தான், அது இண்டிவிஜுவல் அரவுண்ட் the world ஃபுல்லாக கொண்டு வரணுன்றதான் எங்களோட நோக்கம்ன்ற மாதிரி ஒரு பதிவில் சொல்லியிருக்காங்க. அது நேஷனல் செக்யூரிட்டியோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கஷ்டம் பாஸ், எல்லாமே வெஸ்டர்ன் கலாச்சாரம் பெரிய அளவுக்கு பரவி வருகிற சமயத்தில், அதாவது இயற்கையிலே ஒரு சில பிறவிகள் இருக்கலாம், பட் அதை செயற்கையாக மாற்றும் போது தான் இந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு வேறு மாதிரி வரும்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ அதை பற்றி நம்ம பெருசாக டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், ஆல்ரெடி பேசியிருக்கோம் நம்ம. இன்னொரு தகவல் உங்ககிட்ட சொல்லிடுறேன், தயாராக இருந்துக்கோங்க. ஒரு சிலருக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தலாம், நம்மளுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துவதில்லை, கனடா வாழ் மக்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியதாக இந்த தகவல் இந்த வீடியோ பதிவு வயலாக இருக்குது. அந்த வீடியோ பதிவு சைடில் பார்த்துக்கோங்க. கனடாவில் வாழ்ந்த ஒரு இரண்டு பிரஜை, இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதாச்சும் அப்படியே வீடியோ பதிவு எடுக்கும்போது ஒரு கடற்கரை ஓரமாக இந்த பதிவை வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இரண்டு மட்டும் தான் பெரிய பிரகாசமாக மின்னியது. அப்புறம் பார்த்தா இன்னும் ரெண்டு மேலே பிரகாசமாக மின்னியது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் யார் நினைக்கிறாங்க, ஏலியன்கள் தான் வந்துட்டாங்க, ஏலியன்கள் வந்து வந்திருக்கிறாங்க, ஓ ஏலியன்ஸ், ஓஹோ அந்த அளவுக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கிறாங்க. பாருங்க, இந்த ஏலியன்ஸ் கூட அமெரிக்கா, கனடா இங்கே தாங்க வராங்க, நம்ம கிட்ட வரவே மாட்டேன்றாங்க. நம்மளும் இது மாதிரி நிகழ்வு பார்க்கலாம் பார்க்கலாம்னு ஆர்வமாக இருக்கும், ஆனால் வரவே இல்லை. நேற்று கூட சிலியில் வந்துட்டு போனாங்க இந்த ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் ஏலியன்கள் வந்து அடிக்கடி எட்டி பார்த்துட்டு போகிறதாக தகவல்கள் ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இந்த ஒரு செய்தி தலைப்பு செய்திகளாக பெரிய அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதனால் இந்த ஒரு தகவல் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏலியன்கள் நன்மை செய்ய வரப்போகிறார்களா இல்லை தீமை செய்ய வரப்போகிறார்களா அப்படின்னு தெரியல. பட் இந்த டாபிக் பெரிய அளவுக்கு பிரதானமாக இருந்தது, கனடாவில் தோன்றிய ஏலியன்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம இஸ்ரேல் இஷ்யூவுக்கு போயிடலாம். எடுத்த உடனே அதிர்ச்சியான தகவலோட உள்ள போயிடலாம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த ரஃபா எல்லை பகுதி இருக்கு இல்லையா, அந்த ரஃபா எல்லை பகுதிக்குள்ளார எகிப்தோட ஆர்மி மிகப்பெரிய அளவுக்கு உள்ள நோக்கி, குறிப்பாக ரஃபா பகுதி எல்லையில் கிட்டத்தட்ட 160 டேங்க், ஒரு 140 ஜீப்பு, அதாவது ஆன்டி டேங்க் கன்ஸு எல்லாமே இஸ்ரேலுடைய ஆர்மிக்கு எதிராக ஆப்போசிட்டில் நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய மீடியா வந்து மிகப்பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. என்னப்பா அது, வண்டி ஓடுதான்னு செக் பண்ணியிருப்பாங்களா, இல்லை எல்லை பகுதியில் போய் நிறுத்தி வச்சா என்ன இருக்கும்னு செக் பண்ணியிருப்பாங்களா? ஒரே சந்தேகமாக இருக்கே. ஆனால் 100% இவங்க எதிர்க்கிறதுக்கோ தாக்கல் நடத்துறதுக்கோ இல்லை, 100ல் 1000% கூட சொல்லலாம். ஆனால் எதுக்காக கொண்டு போய் அங்கே நின்று பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காங்க எகிப்து? வண்டி ஓடுதான்னு செக் பண்ணியிருப்பாங்களா? அதை விட இன்னொரு விஷயம் பாருங்க, எகிப்தோட பிரசிடென்ட் அல்சிசி வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எப்பாடுபட்டாவது ரஃபாவுடைய தாக்குதலை நிறுத்தி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை செய்து இந்த போரை நிறுத்துவதே என்னோட பிரதான நோக்கம், அதற்கான வேலைகள் நான் இறங்கியிருக்கிறேன், இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் விஷயமா மாறிடும், இந்த யுத்தம் வந்து வேறு விதமாக பரவிடுன்ற ஒரு கவலையை தெரிவித்திருக்கிறார். அப்படின்னும் போதுதான் ஏதோ சம்திங் என்ன ஆச்சு திடீர்னு, மனுஷன் எத்தனை நாள் தூக்கத்தில் இருந்தாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. அவ்வளோ சீக்கிரம் கில்லனா கூட திரும்பி ரோஷம் வராத ஆளாச்சு, திடீர்னு போயிட்டு அந்த எல்லை பகுதியில் இருக்கிறாரு. சரி, ஓகே, அடுத்து இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்த்துடலாம். குறிப்பாக ஸ்பெயின் என்ன பண்ணிட்டாங்க, இனி இஸ்ரேலுடைய கப்பல் வந்து மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக நாங்கள் விடவே மாட்டோன்ற ஒரு அறிவிப்பு வந்து ரொம்ப தெளிவாக அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தியனுடைய கப்பல் 2 கப்பல்கள் இஸ்ரேலுக்கு போனதை நிறுத்திட்டாங்க, பர்மிஷனே இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் மொராக்கோவுக்கு போயிட்டு மொராக்கோவில இருந்து போயிருக்காங்க. உங்களுக்கு நான் வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் மேலே ஸ்பெயின் இருக்கா, யூரோப்பியன் நாடான ஸ்பெயின் என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் எல்லை பகுதியில் கடல் பகுதியில் எந்த கப்பலுமே நாங்கள் அனுமதி பண்ண மாட்டோன்ட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இஸ்ரேலுடைய போர் கப்பல் இங்கே வந்து மொராக்கோ கிட்ட வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க, உணவுகள் மீதி எல்லாம் அனைத்து அடிப்படை உதவிகளும் செய்வதற்காக. இந்த மொரோக்கோவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டடாக இருப்பாங்க. அதே அல்ஜீரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில குரூப்ஸ் வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டடாக இருப்பாங்க. இதில் இன்னொரு ஆங்கிள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மொரோக்கோ என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலுடைய போர்க்கப்பலை நிறுத்துறதுக்கு மீதி எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுக்குறோம், வா நண்பா வா, உங்களுக்கு எல்லாம் அதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஸ்பெயின் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க, நாங்கள் உதவி பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், இந்த மத்திய தரைக்கடல் பகுதியில் ஏன் பதற்றம் அப்படின்னா, மீண்டும் எமினி ஹவுதிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா அவர்கள் மீது ஒரு 6லேருந்து ஒரு 7 தாக்கல் நடத்துறதுனால ஈராக் ரெசிஸ்டன்ஸோடு இணைந்து குறிப்பாக அல்ஜீரியாவுடைய துணையோடு மேபி மத்திய தரைக்கடல் பகுதியிலும் இனி நாங்கள் இஸ்ரேல் நோக்கி செல்லப்படுகிற கப்பல் மீது ஒரு தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் எய்சன் அவர் போர்க்கப்பல் வந்து கிட்டத்தட்ட கிளம்பி போயிடுச்சுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. திடீர்னு சேட்டலைட் இமேஜஸில் தென்பட்டிருக்கிறது. எந்த பகுதின்னு நீங்களே பாருங்கள். அதாவது கிரீஸுக்கு கீழே இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு பக்கத்தில் நிறுத்தியிருக்காங்க. யாருக்கிட்டே சொல்லாமல் அமுக்கமாக நிறுத்தியிருந்தாங்க. நம்மளுக்கு கிடைத்து விட்டது. அது சென்டினல் 2 சேட்டலைட் அப்படின்ற ஒரு இமேஜஸ் மூலிமா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எய்சன் ஒரு போர்க்கப்பல் கிரீஸுக்கு பக்கத்தில் நிறுத்தியிருக்கிறது. மேபி பழுதடைவதை சரி பண்ணுவதற்காகவா இல்லை இஸ்ரேலுக்கு உதவி செய்வதற்காகவா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறார்கள். கள நிலவரம் என்பது என்ன ஸ்டேஜஸில் இருக்குது அப்படின்னா, 28ஆம் தேதி இரவு வரை நடத்தப்பட்ட தாக்குதலை நம்ம வழக்கமாக லெபனான் பகுதிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 தாக்குதல் மேலே இஸ்ரேல் நடத்தியிருக்காங்க. ஒரு 2 தாக்குதல் பக்கம் லெபனான். 2 தாக்குதல் பார்த்தோம்னா ஒவ்வொன்றும் வந்து 30லேருந்து 40 ராக்கெட் பக்கம் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் காசா பகுதிக்குள்ளே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 பகுதி இஸ்ரேல் சாரி அதில் இருக்கக்கூடிய அமாஸ் என்ன பண்ணியிருக்காங்க, செட்ரேட் பகுதியிலும் அந்த லைட் பச்சை மாதிரி இருக்குல்ல, அது வந்து அமாஸ் தரப்பில் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. கடுமையான யுத்தம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்த்தாக பார்க்கணும்னா ரஃபா எல்லை பகுதியில் ஒரு 4லிருந்து 5 தாக்குதல், மக்கள் 60,000லேருந்து 80,000க்கு மேலுள்ள மக்கள் இந்த ஒரு இன்னொரு கோடு டாஹா யுசைன் ஸ்ட்ரீட் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த காக்கி கலர் மாதிரி இருக்குல்ல, இங்கிருந்து அவசர அவசரமாக வெளியேற வச்சிருக்காங்க. ஸோ எவகேஷன் ஆஃப் ரெசிடென்ஸ்னு போட்டிருக்கு. இந்த இடத்துல ஒரு தாக்குதல். இன்னும் கொஞ்சம் நம்ம மேல் நோக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மேலேயும் அந்த ஜாப்லியா கேம்புக்கு இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு 2 இடத்துல கடுமையான யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பதிலுக்கு அவங்களும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. 6 இஸ்ரேல் வீரர்கள் இறந்ததாக சொல்லப்படுகிறது. இவங்களும் வந்து பதிலுக்கு அவங்க தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ பாலஸ்தீனுக்குள்ளாரையும் வந்து பெரிய கிளாஷஸ் வந்து நடந்துட்டு தாங்க இருக்கு. ஒட்டுமொத்தமாக அவங்க காசானுடைய ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 40 பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் கடந்த 24 மணி நேரத்துக்குள்ளார அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கடுமையான யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம ஒட்டுமொத்தமாக என்ன சொல்ல வரலாம் அப்படின்னா, ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கான யுத்தம் இன்னும் அப்படியே பதற்றம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு கிளியராக சொல்லணும் அப்படின்னா இந்த வரைபடத்தில் பாருங்க, இதுவரை அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து ஜூன் 21ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 7500 400 தாக்குதலை நடத்தியிருக்காங்க கம்பைண்டாக இணைந்து. அதில் குறிப்பாக இஸ்ரேல் மட்டும் 6142 தாக்குதல். அந்த நீல கலர் இருக்கு இல்லையா, அந்த நீல கலர் எல்லாமே வந்து 6142 தாக்குதல் நடத்தியிருக்காங்க லெபனானுக்குள்ளார. அதே மீறி அந்த லைட்டாக காவி கலர் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கலர் பார்த்தோன்னா ஹிஸ்புல்லா வந்து 1258 கிலோமீட்டர் வரைக்குமே தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதிகபட்சம் 300 கிலோமீட்டர் தள்ளி வரைக்குமே வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்கன்ற தகவலுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு தரப்பு தாக்குதலும் பார்த்தோம்னா அந்த எல்லை பகுதியில் மிகப்பெரிய சேதாரம். பட் இதில் அதிகமான அளவுக்கான தாக்குதலை நடத்தியது யார் அப்படின்னா இஸ்ரேல் தரப்பிலிருந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதில் அதிகமாக உள்ள கடந்தும் போய் தாக்கல் நடத்தியிருக்காங்க. கம்பைன்டு டெத் அப்படின்னும் போது 564 பேர் இறந்து போயிருக்காங்க. லெபனானில் மட்டும் 543 பேர் இறந்து போயிருக்காங்க. இஸ்ரேல் வந்து 21 பேர் இறந்து போயிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இஸ்ரேல் தரப்பில் இழப்புகள் குறைவாக இருக்கும். நான் லெபனான் இந்த சுச்சுவேஷன்லேயும் வந்து நான் இப்பயும் சொல்கிறேன், நான் இது வந்து அல் ஜசீரா சேனல் வெளியிட்டது. அல் ஜசீரா சேனல்லே சொல்லியிருக்காங்க 543 லெபனின்ஸ் பக்கம் லெபனான் அதை அவங்க தரப்பில் இழந்து போயிருக்காங்கன்னும் போது சேம் தான். யுத்தங்கள்னு வரும்போது இறப்புகள் இந்த பக்கம் 100 இருந்தது அப்படின்னா அந்த பக்கம் வந்து 1000 இருக்கும், 1000-த்தை விட அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ அமெரிக்காவும் தயார் நிலையில் இருக்காங்க, அந்த பக்கம் இருக்காங்க. காலைல கூட நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னப்பா உங்கள் நாடு இஸ்ரேல் வந்து பயந்துட்டு இருக்குன்னு. எங்கள் நாடு இஸ்ரேல் அப்படின்னு சரி ஓகே, ஏதோ அவங்கவுங்க ஆசைக்கு உங்களோட கமெண்டை நீங்கள் போட்டுக்க விரும்புறீங்க. நான் இருக்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன், நான் யதார்த்தத்தின் உண்மையை நம்ம சொல்கிறோம். நம்ம வசனத்துக்கு நல்லா இருக்கலாம், தாக்குதல்னு வரும்போது கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்கும். இதில் அமெரிக்கா தரப்பில் இன்னொரு விஷயத்தை அரிய பெரிய ஒரு கண்டுபிடிப்பை சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லாவுக்கு வந்து ரஷ்யா பெரிய ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்களாம், எப்படியாவது நீ தாக்கல் நடத்தியே தீரணும், இந்த யுத்தத்தை வந்து அதிகமாக எஸ்கலேட் பண்ணணும், உங்களால் முடியும் அப்படின்னு உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து சவுதி அரேபியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி சவுதி அரேபியா நீங்களும் ஆயுதங்களை கொடுங்கன்ற மாதிரிலாம் ரஷ்யா உள்ளடி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறாங்க. அவங்க ஏங்கய்யா உள்ளடி வேலை செய்யணும், அங்கே ஆட்டோமேட்டிக்காகவே இங்கே நடந்துடும் போல இருக்கக்கூடிய நிகழ்வுகள் பார்த்தா எல்லாத்துக்குங்க மேலே ஸ்பேஸில் அனுப்புன சுனிதா வில்லியம்ஸ் ரிட்டர்ன் வரலையா, ரஷ்யாவுடைய ஸ்பேட்லைட் வெடிஞ்சு போச்சு. கீழே ஏதாவது உங்கள் பாத்ரூம் இல்லையா, அதுவும் ரஷ்யாவை தாங்க காரணம். இன்னொரு விஷயம் என்ன, செர்பியா பெரிய அளவுக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க இஸ்ரேலுக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக 16.3 மில்லியன் யூரோஸ், 17.1 மில்லியன் அமெரிக்க டாலர் ஒர்த்துள்ள ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக 155 mm ஆர்டிலரி ரவுண்டை வந்து நாங்கள் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தகவல்கள் வெளியே வந்திருக்கிறது. செர்பியா தரப்புலையும் ஒத்துக்கிறாங்க. அதனால தான் செர்பியானுடைய இஸ்ரேலுடைய தூதரகத்தின் மீது இன்று என்ன பண்ணாங்க, வெளியே இருக்கக்கூடிய காவலர்கள் மீது இரண்டு ஏரோ மாதிரியான ஒரு ஷூட் நடத்தியிருக்காங்க. அந்த ஏரோ மாதிரி ஷூட்டில் ஒருத்தர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம அப்படியே அமெரிக்கா பக்கம் போனோம் அப்படின்னா இஸ்ரேல் யுத்தத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஜோ பைடனோட நிலைமையை பார்த்தோம்னா அது ஒரே ஒரு ஒற்றை படத்துலேயே உங்களுக்கு பிடிச்செல்லாம் முடிச்சுக்கிறேன். டைம் பத்திரிகையில் பேனிக் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை, ஜோ பைடன் வெளியேற மாதிரியான ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இதிலே நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஜோ பைடன் அவர்களுக்கு ஒரு வாரம் டைமிங் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவரு இப்போ தாத்தா ஒரு வாரத்தில் என்னங்க இம்ப்ரூவ் பண்ண முடியும்? பெட்டர் இவங்க மாத்துறது தான், இல்லைன்னா நிலைமை ரொம்ப கஷ்டம் தான். அதனால தான் ஒபாமானுடைய அட்வைசர் என்ன பண்ணுறாருன்னா, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இன்னும் ரீப்ளேஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்னு இருக்காங்க. அவங்க டெமோக்ராட்டிக்குள்ளார பெரிய அளவுக்கு ஒரு புகைச்சலை கிளப்பி இருக்கிறது. அதை விட இந்த கேம்பிங்கில் ட்ரம்ப்போட மிகப்பெரிய ஒரு காமெடி என்ன தெரியுமா? அதாவது இப்போ எலெக்ஷனுக்காக பேசுகிறார் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ரஷ்யா, சீனா, நார்த் கொரியா இவங்கெல்லாம் நம்ம நாட்டுக்கு எனிமீஸ் கிடையாது, அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதுவும் ட்ரம்ப்புக்கு சீனாவை பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாரு பற்றி, அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக விஷயமாக இருக்கிறது. அவர் இருக்கும்போது அதை ட்ரம்ப் வந்துட்டாருன்னா இன்னும் கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது இல்லை, இன்னும் அதை விட மோசமாக இருக்கும், பைடனை விட மோசமாக இருக்கும். நம்ம மிலையோட விஷயத்தை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். மிலை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்கவில்லை அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்கிறார். என்னன்னா, இந்த கிரிமினல் சட்டம் ரெஸ்பான்சிபிலிட்டி வயசு இருக்குல்ல, நம்ம இந்தியா பார்த்தோன்னா 18 வயசுங்க. 18 வயசுக்குள்ள ஒரு பையன் தவறு செஞ்சிருந்தானா அவன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் என்ன தப்பு செஞ்சாலும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல 18 வயசு வரைக்கும் அவனுக்கு அட்வைஸ் பண்ணி அதுக்கப்புறம் வெளியே விட்டுருவாங்க. ஆனால் இப்போ அர்ஜென்டினா என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சிறுவர்களை நிறைய தவறு செய்ய தூண்டுறாங்க, இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக இருக்கிற இந்த சமூகத்தில், அதனால 13 வயசாக குறைச்சிருங்க. ஏன்னா 13 வயசுக்குள்ள இருக்கிறவங்க சிறுவர் இதில் சேர்த்துட்டு மீதி எல்லாமே முடிச்சாங்கன்னா மற்றவங்களுக்கு என்ன தண்டனையோ அதே தான் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது நல்ல ஒரு விஷயம்தான், நல்ல ஒரு விஷயம் நிஜமாக தான். ஏன்னா அந்த நிறைய பசங்களை, சின்ன சின்ன பசங்கள்லாம் நிறைய கெட்டு போகிறதுக்கான காரணம் என்ன, இதையும் ஒரு காரணமாக எடுத்து ஒரு சில சமூக கும்பல் போயிட்டு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி, ஏன்னா அவன் பண்ணானா சிறுவர் சீர்திருத்த பள்ளி ஈஸியாக வெளியே கொண்டு வந்துடலான்றதுக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. ஈரானுடைய தேர்தல், அதிபருக்கான தேர்தல், இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் இருந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா பெரிய ஒரு தேர்தல் நடந்ததில் ரிசல்ட் கடைசியில் ஃபைனலாக 2 பேர் வந்து என்ன பெசன்ஸ்கியான் அவர்கள் வந்து 42.1% வந்து, சாயித் ஜலீல் அவர்கள் வந்து 38.3%. மொத்தம் ஒரு 8 பேர் பக்கம் போட்டிட்டாங்க. இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் சிங்கிள் பர்சன் 50% மேலே ஓட்டுப்பதிவு வாங்கணும். அப்படின்போது யாருமே மெஜாரிட்டி வராதனால அடுத்து வந்து ஜூன் 3ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. அடுத்த செகண்ட் டைம் டேர்ன் ஓவரில் எப்போ வரைக்கும் வராங்களோ அப்போ வரைக்கும் ஓட்டெடுப்பு நடத்துவாங்க போல். அடுத்து ரெண்டாவது டைம் நடத்துவாங்க. இதில் அந்த பெசஸ்கியான் அவர்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருப்பதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு பியூட்டி தெரியுங்களா, ஓட்டெடுப்பு மொத்த பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா? மக்கள் வந்து ஓட்டு போட்டது வெறும் 40%. 40% தான். ரொம்ப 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 லோயஸ்ட் டர்ன் ஓட்டு. மக்கள் நிறைய பேர் வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க. இந்த ஓட்டு வந்து ஃபேவராக இல்லை, இது எங்களுக்கு பிடிக்கல, கரெக்டான கேண்டிடேட் இல்லை. ஏன்னா கேண்டிடேட் வந்து ஒரு 20 பேர்த்துக்கு மேலே அப்ளை பண்ணாங்க. கடைசியில் நிறைய பேர்த்து வந்து தேவையில்லாமல் இவங்களை அது செல்ல இது செல்ல ரிஜெக்ட் பண்ணிட்டு தனக்கு சாதகமான வேட்பாளர் மட்டும் நிறுத்திருக்காங்க. நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்ற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக நம்ம உக்ரைனுடைய சம்பவத்துக்கு போனோம் அப்படின்னா, இன்னைக்கு உக்ரைன் மிகப்பெரிய அளவுக்கு லைன் பண்ணியிருக்காங்க. ரஷ்யானுடைய S-500 SAM system ATACMS மூலியமாக நாங்கள் தாக்கல் நடத்தி முடிச்சிருக்கிறோம், கிட்டத்தட்ட 600 மில்லியன் மதிப்புள்ளது அப்படின்ற அளவுக்கான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டால் ATACMS விலை ஏற்றப்படும். இனி எந்தெந்த நாடு ஆர்டர் கொடுத்துருக்கோ விலை ஏற்றிடுவாங்க. பார்த்தியா, ரஷ்யானுடைய S-300 முடிச்சிட்டோம், 600 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புடையது தும்சம் பண்ணி தூளாக்கிட்டோன்ற அளவுக்கு வந்து சொல்லுவாங்க. இன்னொரு விஷயத்தையும் வந்து கியூ இண்டிபெண்ட்லேருந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. ரஷ்யா வந்து இப்போதைய பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 1000 பேர் முடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்கிறோம், பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கிறோன்ற அளவுக்கு வந்து சொல்லிட்டு கிட்டத்தட்ட 4லேருந்து 5 லட்சம் வீரர்கள் இறந்து போயிட்டாங்கன்னு போயிட்டு கவுண்ட் பண்ணி அந்த தகவலை சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்கள் அகதிகளாக வெளியேறும் பட்சத்தில் எந்த நாட்டில் அதிகமான அகதிகள் இருக்காங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க? போலந்து நினைக்கிறீங்களா, இல்லை ஜெர்மனியா, இல்லை வேற ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ரஷ்யா. நீங்கள் பாருங்கள், ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வெளியிட்டிருக்காங்க. ரஷ்யாவில் 1.21 மில்லியன் மக்கள், உக்ரைன் மக்கள் அகதிகளாக போயிருக்கிறாங்க, எங்களை நாங்கள் ரஷ்யாவிலே இருந்துக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லை. ஜெர்மனி 1.13, போலந்து வந்து கிட்டத்தட்ட 9,56,600, செக் ரிப்பப்ளிக் 3,81,000, யூகே வந்து 2,53,000, மீதி மற்ற நாடெலாம் வந்து அப்படியே கொஞ்சம் வந்துருக்கு. ஃபைனலாக பின்லாந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப பக்கத்தில் மேலே இருக்கக்கூடிய பின்லாந்து 65,000 பேர், ஹங்கேரி 65,000 பேர் வந்து இருக்கிறாங்க. ரஷ்யாவுடைய சாதனையை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரஷ்யாவுடைய சாதனை அப்படின்னும் போது கிட்டத்தட்ட 2022 வெறும் 2,50,000 ரவுண்ட் ஷெல்ஸ் தான் வந்து தயாரிச்சாங்களாம். ஆனால் அதே 2023 10 லட்சம் செல்ஸ் பக்கம் கொண்டு வந்தாங்களாம். அது இப்போ போர் காலத்தில் பார்த்தோம்னா 13 லட்சம் செல்ஸ் மேலே தயாரிக்கிறாங்களாம், 152 mm செல்ஸ். இது ஒட்டுமொத்தமாக அவங்களோட கம்பேர் பண்ணும்போது, யார் உக்ரைனோட கம்பேர் பண்ணும்போது ஒட்டுமொத்த நாடுகளெல்லாம் சேர்த்துனா கூட 1.3 மில்லியன் அவங்களுக்கு வரல. அதாவது 13 லட்சம் செல்ஸ் அளவு கூட வரல. இது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். ஸோ இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தா கூட முறியடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கியூ இருக்காங்க இல்லையா, கியூ அப்படின்னா நம்ம உக்ரைனை பற்றி சொல்கிறேன் நான். உக்ரைனில் 2021 ஜூலை 1, 2021 மிகப்பெரிய ஒரு சட்டம் ஒன்று அமல்படுத்தினாங்க. என்னன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் யாராக இருந்தாலும் லீகல் என்டிட்டி பண்ணிட்டு நீங்கள் வந்து உக்ரைனுக்குள்ளே லேண்டை வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு சட்டம். அப்பயே உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு எதிர்த்தாங்களாம். இப்போதான் புரியுதான், பெரிய அளவுக்கான சொத்துக்கள் இப்போ உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்களோட லேண்ட் ஹோல்டரை விட வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து அதிகமான பேர் இந்த வாரை பயன்படுத்தி வாங்கி வச்சிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சுமத்திருக்காங்க. குறிப்பாக அமெரிக்காவோட மிகப்பெரிய தொழிலதிபர்கள் உள்ளே வாங்கியிருக்காங்கன்னு இருக்காங்க. எதற்காக 2021 ஃபோர்ஸ் பண்ணி இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்றது இப்போ தான் புரியுதுன்னு இருக்காங்க. லைக் இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவில் இங்கே சொத்து வாங்கணும்னா இந்தியாவுடைய குடியுரிமை வேணும். ஆனால் அங்கே அப்படிலாம் கிடையாது. நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நீட்டாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அங்கே எவ்வளோ நாளும் சொத்து வாங்கிக்கலாம். அதன் அடிப்படையில் நிறைய சொத்துக்கள் போயிருக்குன்னு இருக்காங்க. ஃபைனலாக G7 நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க பிளாக் ராக் அவர்கள். ஏன் பிளாக் ராக்கோட வார்த்தைகள் நம்ம உன்னிப்பாக நோக்கணுன்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, G7 நாடுகளோட பொருளாதார விளிம்பு 2030க்குள்ளே காலியாக போகுது. உங்களை விட பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து மிகப்பெரிய அளவுக்கான வளர்ச்சிகள் அடைய போகும்னு ஒரு இறுதி எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா பிளாக் ராக் பொறுத்த வரைக்கும் அவர் சொல்கிற வார்த்தைகள் வந்து அப்படியே நிச்சயமாக பலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உலகத்தின் மிக அதிகமான ஒரு இன்வெஸ்டர் அப்படின்னா அது பிளாக் ராக் தான். கிட்டத்தட்ட 9 ட்ரில்லியன், அதாவது நம்ம இந்தியாவோட மொத்த சொத்தையும் சேர்த்தனா கூட அவ்வளோ இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம பட்ஜெட்டே ஒரு 4 ட்ரில்லியன் பக்கம் தாங்க நாங்கள் சப்மிட் பண்ணோம். அந்த அளவுக்கு 9 ட்ரில்லியன் அளவுக்கு சொத்து வச்சிருக்கிறார். இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அவரோட எந்தெந்த கம்பெனியில் மேஜராக ஷேர் வச்சிருக்காரு நீங்களே பாருங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிலையும் டாப் கம்பெனிஸில் இருக்கக்கூடியது அதிகமான ஷேர் அவர் தான் வச்சிருக்கிறார். கூகுள்லாம் பார்த்தீங்கன்னா 3மே வச்சிருக்கிறார். ஆப்பிள் நிறுவனத்தில் 171 பில்லியன் பக்கம் வச்சிருக்கிறாங்க. டெஸ்லாவில் வச்சிருக்கிறாரு. எல்லாத்துலேயுமே அவர் நிறுவனம் இல்லாத தொழிலே கிடையாது. ஸோ ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு கரெக்டாக சொல்லியிருக்கிறான்ற தகவல் பரவலாக இருக்கிறது. இனி பிரிக்ஸ் கூட்டமைப்பு வேற லெவலில் வளரப்போகுது, G7 கூட்டமைப்பு முடிய போகுதுன்னு இருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று என்னென்னா, ஜப்பானுக்குள்ளார குறிப்பாக அமெரிக்காவோட இராணுவத்தில் கொஞ்சம் பாலியல் துன்புறுத்தலில் ஒரு கேஸ் ஒன்று நடந்து போச்சுங்க. அங்கே இருக்கக்கூடிய பெண்களை கொஞ்சம் ஒரு பொண்ணு, சின்ன வயசு பொண்ணு அப்படி பண்ணிட்டாரு போல். அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்தமாக வெகுண்டு இருந்திருக்கிறாங்க. ஜப்பான் இது யூஎஸ்னுடைய ஆர்மியோட சோல்ஜர்ஸ் வெளியேற சொல்லுங்கள், இது நம்ம நாட்டுக்கு அவமானம், தேவையில்லைன்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இன்னொரு புகைப்படம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவுடைய சிறையில் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துகிறாங்கன்ற ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோ குண்டா அந்த நபர், இங்கே பாருங்கள் எவ்வளோ லீனாக்குறாரு, இந்த அளவுக்கு சாப்பாடே போடாமல் முடிச்சு வச்சிருக்கிறான்ற தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.